அன்பான கன்னிராசி நேர்களை கேது பெயர்ச்சி கன்னிக்கு எந்த அளவுக்கு உத்வேகத்தை கொடுக்கிறது எந்த அளவுக்கு வளர்ச்சியை கொடுக்கிறது எந்த அளவுக்கு நாம் சில சவால்களை சந்திக்க வைக்கிறது அப்படிங்கறத பற்றி தான் பார்க்க போறோம் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி முதல் பதினெட்டு மாதம் சவால்களை சந்திப்பதா சவால்களை எதிர்கொள்வதா சவால்களில் வெற்றி பெறுவதா இதை பத்தி தான் பேச போறோம் தமிழ் வருஷம் விசுவாவசு வருஷம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை ராகு கேது பயிற்சி அடைகிறார்கள் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் ஆறாம் இடத்திற்கும் உங்கள் ராசியிலிருந்து சிக்ஸ்த் பிளேஸ் கும்பராசிக்கு வரார் ஆறாம் இடத்திற்கும் கேது பகவான் உங்கள் ராசியை விட்டு பன்னெண்டாவது வீட்டுக்கு போறார் இதுவரைக்கும் ஜென்மத்தில் இருந்த கேது பகவான் பன்னெண்டுக்கு போறார் இந்த ராகு கேதுவால் எத்தனை பர்சன்டேஜ் நமக்கு லாபம் இருக்குன்னா செவன்டி தேர்ட்டி எழுபது சதவிகிதம் ராகுவால் லாபம் முப்பது சதவிகிதம் கேதுவால் நாம் லாபத்தை பெற்று கொள்ள வேண்டும் ஒரு ஆள் லாபத்தை கொடுக்குறாரு இன்னொரு இடத்துல லாபத்தை பெறணும் எப்படி அப்படிங்கிறத பார்க்க போறோம் முதல்ல ராகு எடுத்துப்போம் இந்த ராகு ஆறுக்கு வர்றதுனால லக்ஷ்மி கடாட்சம் ஏற்பட போகுது தன லாபம் ஏற்பட போகுது இந்த ஆறுக்கு இந்த ராகு வர்றதுனால் தன லாபம் அப்போ தன லாபம் அப்படின்னா என்ன நாம் நினைக்கிற விஷயத்தை ஈஸியாக செயல்படுத்த முடியும் வெற்றி பெற முடியும் நம்ம ஏற்கனவே தண்ட செலவு கொஞ்சம் பண்ணியிருப்போம் அதாவது சில விஷயங்களை கணக்கு பார்க்காம செலவு பண்ணியிருப்போம் இப்போ அதையெல்லாம் கால்குலேட் பண்ணி செலவு பண்ண வேண்டிய நேரம் இந்த கன்னிராசிக்கு ஆரம்பம் கணக்கு பார்க்காம செலவு பண்ண கண்ணிக்கு கால்குலேட் பண்ணி செலவு பண்ணக்கூடிய நேரம் ஸோ இதுவே நல்ல நேரம் தானே இப்போ என்ன யாரோ ஒருத்தனை சொல்லுவான் யாரோ ஒருத்தவன் செய்வான் யாரோ ஒருத்தவனுக்காக நான் பண்ணுறோம் என்னோ அந்த யாரோ ஒருத்தவங்க அந்த யார் அந்த நாலு பேர் ஒரு பாட்டு கூட வரும் யார் அந்த நாலு பேர் எனக்கு ராஜாவானா அப்படின்னு ஒரு பாட்டு வரணும்ல அந்த நாலு பேருக்காக வாழ்ந்தோம் இந்த கன்னீராசி கடந்த காலம் இப்போ என்ன பண்ணுறோம் அந்த நாலு பேரில் நாமளும் ஒரு ஆளை வரப்போகிறோம் இனிமேல் எவனை பற்றி கொல்லப்படல இனிமேல் நம்ம சேஃப் ஜோன் முதல்ல கால்குலேட் பண்ணுற மைண்டுக்குள்ளே வந்துடணும் நான் என்னுடைய மூளையை பல பேர் செலவு பண்ணிட்டாயா அப்படின்னு கன்னீராசி இப்போ யோசனை பண்ணுற நேரம் அதனால தான் இப்போ லக்ஷ்மி கடாப்ட்ரம் கிடைக்கப் போகுது தன லாபம் பணம் பெருகப் போகுது தொட்ட இடம் தொடங்கப் போகுது வெற்றியில் கொண்டாடப் போகுதீர்கள் பணம் பதவி ப புகழ் பேரு கெளரவம் எல்லாம் கிடைக்கும் திட்டமிட்ட வாழ்க்கை திகட்டாத இன்பம் கொட்டி கிடக்குது அல்றதுக்கு தயாரா இருக்கணும் இதுதான் உண்மை ராகு செப்பரேட்டா சூப்பராக உங்களை தனி மனிதனா மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு கொண்டு போறார் பல பேருடைய மனசை கரெக்டாக படம் பார்த்து பிடிப்பீங்க இப்ப ஆமா சக்ஸஸ்ஃபுல் டைம் ராகு ஆறுக்கு வரார் எக்காரணம் கொண்டு இல்லை லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க நரசிம்மர் அப்படியே பணத்தை கொடுக்க போறார் லட்சுமி தேவி எனக்குறத கிடைக்கப்படும் உங்களோட கடன் பிரச்சனை தீரப்போகுது மனக்கவலைகள் தீரப்போகுது இதெல்லாம் பெஸ்ட்டு செவன்டி பர்சன்டேஜ் லாபம் கேது பகவான் பன்னெண்டாம் வீட்டுக்கு உங்கள்லேருந்து ராசிக்கு பன்னெண்டு டுவெல்த்து பிளேஸ் இங்கே தான் ஒரு மிஸ்டேக் நடக்குது என் ஆமாம் நீங்கள் எதாச்சும் சொல்கிறீங்கன்னா நல்லது சொல்கிற மாதிரி சொல்லி ஒன்று கெட்டது சொல்லுவீல் இப்போ நீங்கள் என்னை திட்டுறீங்க எனக்கே தெரியுது இருந்தாலும் ஒன்று சொல்லணும் கடமை உடல் நலத்தில் மிகுந்த கவனத்தை உண்டு பண்ணிக்கணும் இதுவரைக்கும் அவசரமாக செயல்பட்ட கன்னிராசிக்காரர்கள் அவசியம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில் சில விஷயத்தை செய்யணும் நல்லா கவனிக்கணும் அவசரமாக செயல்பட்டவர்கள் அவசியம் இருந்தால் இனிமேல் செயல்படணும் இல்லைன்னா இந்த தீபாவளி நேரத்தில் பட்டாசு வெடிப்போம் இந்த சரவடி வைப்போம் சட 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 சட் வெடிக்கும் அதே ஒரு சில இடத்துல சரவடி வாங்கி வச்சோம்னா டப் அப்படி வெடிக்கும் அப்படி கொஞ்சம் ஃபுல்லா வெடிக்காது நமத்து போன வெடின்னு பார்த்தவங்க மற்றவங்க சொல்லுவாங்க ஆனா அதுவும் வெடிக்கும் இவன் சொல்றான எண்ணு நாம பட்ட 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 பட்டம் வெடிக்கிறதுக்கு தயாராக இருக்கக்கூடாது இந்த நேரம் நமுத்து போன வெடி தான் இருக்கணும் அதனால தான் நான் சொல்றேன் நல்லா கேட்டுக்குங்க காது கொடுத்து பல விஷயத்தை கேட்காதீங்க கேது பன்னெண்டாம் படத்துக்கு போறார் இந்த கேது பன்னெண்டுக்கு போனால் சாதாரணமாக சொல்லுவாங்க லக்னத்துக்கு பன்னெண்டில் கேது இருந்தால் மறுபிறவி கிடையாதுன்னுவாங்க இப்போ ராசிக்கு பன்னெண்டில் போகிறார் இப்போ மறுபிறவி கிடையாதுன்னா நமக்கு என்ன ஒரு ஒரு ஆன்மா இருக்குது அந்த ஆன்மா இந்த உடவை விட்டு வெளியில் போன இன்னொரு உடவுக்குள்ளே போய் சேரணும் அது கழுகுகிட்டையோ காக்கா கிட்டையோ குருவிக்கிட்டேயோ மனுஷன்கிட்டையோ எங்கேயோ வந்து சேரணும் அதுதான் மறுபிறவி இந்த ஆன்மாவுக்கு போகிற இடமே வழி இல்லாமல் போயிடுச்சுன்னா கடவுள்கிட்ட தான் போய் சேரணும் எங்கே ஆரம்பிச்சது அங்கே போயிடும் அப்போ மறுபிறவி இல்லை இப்போ ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல கேது போய் உட்காரும் பொழுது இப்போ நம்ம உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள் நமக்குன்னு ஒரு கோழை எண்ணமாக இருக்கட்டும் நம்மளுடைய ஆசையாக இருக்கட்டும் எதுவாக இருக்கட்டும் இது நம்மளை விட்டு வெளியில் போயிடும் இப்போ பாயிண்ட்டு புரியுதா இது நம்மளை விட்டு வெளியில் போயிடும் அது இன்னொரு இடத்துக்கு போயிடக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம் இப்போ இந்த பன்னெண்டாவது இடத்துக்கு கேது உள்ள என்ட்ரி ஆகும்போது தேவையில்லாத செலவுகளை நம்ம மூளை யோசிக்கக்கூடாது அதே மாதிரி உடல் நலத்தில் ரொம்ப முக்கியத்துவத்தை கொடுக்கணும் இதை ரெண்டை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் உடம்பு தான் முக்கியம் நீங்கள் என்ன வயசாக இருந்தாலும் சரி எட்டு வயசாக இருக்கட்டும் ஐம்பது வயசாக இருக்கட்டும் எண்பது வயசாக இருக்கட்டும் இத்தனை மணிக்கு காலையில் நான் இனிமேல் டிஃபன் சாப்பிடணும் காலையில் எழுந்தவுன்ன ஒரு வெந்நீர் குடிக்கணும் புரியுதா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திருக்கணும் வெந்நீர் குடிக்கணும் நான் ஒரு வாக்கிங் போகணும் காலையில் நாலு இட்லி தான் சாப்பிட்ணும் எண்ணெய் இல்லாமல் சாப்பிடணும் எல்லாம் பிடிக்கும் ஒரு டயட்டு கண்ட்ரோல் தான் வேற ஒன்றும் இல்லை மத்தியானம் இவ்வளோ தான் சாப்பிட்ணும் காய்கறிகளோடு என் ஒர்க்கை பார்க்கணும் உடம்பு தான் எனக்கு முக்கியம் யார் என்ன எனக்கு ஃபோன் அடித்தாலும் சரி அவசரமாக நான் கிளம்ப மாட்டேன் அவசியம் இருந்தால் மட்டுமே ஒரு இடத்துக்கு நகருவேன் அதுவும் நமுத்து போன வெடி மாதிரி தான் போவேன் அதுவும் நிறைய விஷயத்தை காது கொடுத்து கேட்க மாட்டேன் அப்படின்னு உறுதியே இருங்க அவ்வளவுதான் உறுதியே இருங்க இந்த பெரிய இழுப்புச் சட்டிகளை பார்த்தீங்கன்னா வடை போடுவாங்க வடை போடுறதுக்கு முன்னாடி வீட்டில் பார்த்துருப்பீங்க இந்த எண்ணெய் நல்ல பழமாக ஆயிட்டாங்கிறதுக்கு தண்ணியை எடுத்துப்படி தெளிப்பாங்க தோசை ஊற்றும் போது கூட செய்வாங்க தோசைக்கல் வந்து அந்த நல்லா இருக்கா அப்படின்னு அது சொரணு ஒன்று வரும் அது மாதிரி தான் இந்த பன்னெண்டாவது இடத்துக்கு கேது நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா எதையாவது ஒன்று சின்னதாக போய் அது நமக்கு பெருசாக வந்துடும் வேண்டாம் அதனால் இந்த காலகட்டத்தில் தெண்ட செலவுகளை குறைக்கணும் யாருக்காகவும் நம்ம செலவுகளை பண்ணக்கூடாது இதில் ரொம்ப தெளிவாக இருங்க கணக்கு போட்டு வாழுங்க முன்னாடியே சொல்லிட்டேன் கால்குலேட் உங்களுக்கு இருந்தால் ராசிக்கு மிக அற்புதமான நேரம் இந்த செவன்டி பர்சன்டேஜ் லாபம் இருக்கிறதுனால நீங்க சிவ வழிபாடும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடும் செய்யுங்க சிவ வழிபாடு கேது பகவான் ஞானத்தை கொடுப்பார் கூடுவிட்டு கூடு பாயக்கூடிய இந்த மனதை அடக்குவார் இந்த கூடு விட்டு கூடு போது இன்னொருத்தவங்களுக்காக வாழ ஆரம்பிக்கும் போது தான் நமக்கு செலவு ஏற்படுது நம்மளை நம்ம பார்த்துக்கிறது கிடையாது நமக்கு வியாதி ஏற்படுது ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் சரி பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சி சவால்களை சந்திக்க முடியும் நீங்கள் சவால்களில் வெற்றியும் பெறுவீர்கள் வாழ்த்துக்கள் நல்லதே நடக்கும் கன்னிராசி அன்பர்களை